சூப்பராகிட்டு பிஸ்கட்டும் வாழைப்பழத்தையும் வச்சு ஸ்வீட் பண்ண போகிறோங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, 10 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். சட்டுன்னு ஸ்வீட்டுன்னு கேட்குற நேரத்தில் நம்ம பண்ணி முடிச்சிடலாங்க. அந்தளவுக்கு ஈஸியாட்டும் எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பழமும் பிஸ்கட்டும் இருந்தால் போதும். எந்த பிஸ்கட்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. 2 நாள் 3 நாள் வச்சுருந்து கூட கொடுக்கலாம், கெட்டு போகாது உங்களுக்கு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு 2 பாக்கெட் பிஸ்கட் எடுத்துருக்கேன். பழம் நமக்கு தேவையான பழம் எடுத்துக்கலாம். நான் 5 பழத்தில் தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. பிஸ்கட் எந்த பிஸ்கட்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டில் மிஞ்சி போன பழம் இருந்துச்சுன்னா, பிஸ்கட் இருந்துன்னா அந்த மாதிரி ஸ்வீட் பண்ணி கொடுங்க. 2 பாக்கெட்டையும் உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாக்கெட்டு 2 பாக்கெட்டையும் உடச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை உடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாட்டு உடச்சி எடுத்துக்கோங்க. கை வைக்கிறதுக்குள்ளே உடஞ்சிருங்க. மேரிகோல்டு பிஸ்கட் வந்து சீக்கிரமாட்டு உடஞ்சிரும். எல்லாத்தையும் உடச்சி எடுத்தாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. சலிக்க வேண்டாம், நீங்கள் அப்படியே போட்டால் போதும். நல்லா பவுட்ரு மட்டும் பண்ணிக்கோங்க. நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பழத்தை வந்து நம்ம உரித்து எடுத்துக்கலாம். பழம் வந்து நல்லா பழுத்த பழமாக இருக்கணுங்க. தோல் தான் கருத்துருக்கு, உள்ளுக்குள்ளே வந்து நல்ல பழம் நல்லாயிருக்கு. ஏலாச்சி பழம் எடுத்துருக்கேன் நான். இப்போ பெரிய பழமாக இருந்தால் 2 பழம் எடுத்துக்கோங்க. பழத்தை வந்து இப்போ நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு போர்ஸ்க்கு இருந்துன்னா வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிஞ்சிரும். வாழைப்பழம் நீங்கள் எந்த பழம்னாலும் எடுத்துக்கலாங்க. ஒரே கார சத்தம் பிளேன் சத்தமாக கேக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பிஸ்கட் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம கையை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும், குழ குழன்னு இருக்கக்கூடாது. பழம் அதிகமாகிட்டுனா கூட கொஞ்சம் பிஸ்கட்டை போட்டு பவுடர் பண்ணி போட்டுக்கோங்க. எனக்கு சின்ன பழமாக இருந்துச்சு, 5 பழம் கரெக்டாக இருந்தது 2 பாக்கெட்டுக்கு.
எள்ளு உருண்டை இந்த மாதிரி வாழைப்பழம் பிஸ்கட்லாம் வச்சு ஸ்வீட் பண்ணி கொடுங்க. கடலை மிட்டாய் பண்ணி கொடுங்க. இந்த லேஸ் பாக்கெட்லாம் வாங்கி கொடுக்காதீங்க குழந்தைகளுக்கு, ஆரோக்கியம் கிடையாது உடம்புக்கு வந்து. நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. கரெக்டான பதத்துக்கு கிடச்சிருக்கு. நம்ம கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு உருட்டினோம்னா கரெக்டாக வந்துடுங்க. இந்த மாதிரி உருட்டியும் எடுக்கலாம் நீங்கள். அப்புறம் வந்து அச்சு இருந்துன்னா அச்சு வச்சு நம்ம பண்ணலாங்க. ஸ்வீட் அச்சு இருந்துன்னா அதை வச்சு பண்ணுங்கள். ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெயாவது நெய்யாவது தடவிக்கங்க. நான் உருண்டை பிடிக்கல இன்றைக்கி. அச்சு இருக்குது என்கிட்ட, ஸ்டாரும் ஹார்ட்டும் இருக்குது. இதை வச்சு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். லேசாக எண்ணெய் தடவுனோம்னா நமக்கு ஒட்டாமல் கீழே விழுந்துருங்க. நெய் தான் தடவி இருக்கேன். தடவி எடுத்தாச்சு. பிளேட்டில் வச்சு நல்லா ஒன்று போல் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பிளேட்டாவது ஒரு பவுலாவது வச்சு இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஈக்குவலாக கிடச்சி கொடுங்க. தட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம அச்சு வச்சு லேசாக அமுக்கி விடணுங்க. லேசாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம தட்டினோன்னா கீழே விழுந்துருங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம உருண்டை பண்ணுறதோட இந்த மாதிரி ஷேப்பில் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க பார்க்கறதுக்கு. குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது ஒரு அச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப எளிமையான முறையில் வாழைப்பழமும் பிஸ்கட்டும் வச்சு ஸ்வீட் பண்ணியாச்சுங்க. நீங்கள் அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிடலாம். மேலே வந்து நான் கொக்கோ பவுட்ரும் கோகோனட் பவுட்ரும் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், சாக்லேட் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ ஒரு பிளேட்டை பண்ணியாச்சு. இப்போ மிச்சம் இருக்க மாவு பிசைஞ்சு நம்ம ஹார்ட் ஷேப்பில் எடுத்துக்கிடலாங்க. அதே மாதிரி உருண்டை பிடிச்சி நல்லா தட்டிக்கோங்க. பிளேட்டில் தட்டிட்டு ஹார்ட் ஷேப்பை வச்சு எடுங்க. ஹார்ட் ஷேப்லேயும் கட் பண்ணியாச்சுங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
சூப்பராட்டு நம்ம கட் பண்ணியாச்சு. மிச்சம் இருக்க மாவையும் பிசைஞ்சு அது மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ரவுண்ட் சைஸ்லேயும் கட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கோகோனட் பவுட்ரும் கொக்கோ பவுட்ரும் எடுத்துருக்கேன். இதில் நம்ம முக்கி எடுத்துக்கலாங்க. ஹார்ட்டுக்குள்ளது வந்து கொக்கோ பவுடரில் போட்டு எடுத்துருக்கேன். ஸ்டாருக்குள்ளது வந்து கோகோனட் பவுடரில் போட்டு எடுத்துருக்கேன். சும்மா நீங்கள் அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிடலாம். இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. கடையிலலாம் பருப்பி வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும் நல்லா. இப்போ ஹார்ட்டுக்குள்ளதை போட்டாச்சு. இப்போ கோகோனட் பவுடரில் முக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோகோனட் பவுடரும் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸி பண்ணுறது. எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு, எம்மியாட்டு நல்லா சாஃப்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.